Hi guys, welcome to Muppadai Training Academy. So இன்றைக்கி உங்களுக்கு ஐந்தாவது தேர்விற்கான தொகுப்பு வெளியீடு, அதாவது ஆறாவது உயிரியல். உங்களுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். இதுக்கு முன்னாடி நாங்கள் நிறைய டெஸ்ட் கொடுத்துட்டோம், 4 டெஸ்ட்டு. ஸோ இது உங்களுடைய ஃபிஃப்த்து டெஸ்ட்டு. நல்லபடியாக படித்து நல்லா அட்டன் பண்ணுங்கள். ஸோ உயிரியலில் என்னென்னலாம் இருக்கும் சிக்ஸ்த்து புக்கில் இருக்கிறதோ எல்லாமே கரெக்டாக கவர் பண்ணியிருப்பாங்க, ஒன் லைனர்ஸ் தான். ஸோ உங்களுக்கு படிக்கிறதுக்கு மிகவும் எளிமையாக நாங்கள் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அதை நீங்கள் தான் புரிஞ்சு படிக்க ஆரம்பிக்கணும். ஏன்னா இதுக்கு மேலே நம்மளால் படிக்கலைன்னா நம்மளால் எந்த டெஸ்ட்டை ஒழுங்காக எழுத முடியும்னு சொல்லுங்கள். அதனால் உங்களுக்கு நாங்களும் படிக்கிறதுக்கும் டைம் கொடுத்து மெட்டீரியல் கொடுத்து அதுக்கப்புறமா கொஷின் பேப்பர் தரோம். ஸோ அதுக்கு டிஸ்கஷனும் ஆன்சர் வீடியோ போடுறோம். ஸோ பொறுமையாக பண்ணுங்கள். ஏன்னா நம்ம ஒவ்வொரு ஸ்டாண்டர்டாக முடிச்சு வச்சுட்டா நமக்கு தலையில் பாரம் இல்லாத மாதிரி இருக்கும். அதனால தான் சொல்கிறேன். So all the best for your test. So question பேப்பரை மறக்காமல் லிங்க்கில் இருக்குது, டவுன்லோட் பண்ணிக்கோங்க. ஸோ கிளாஸஸும் எங்கள் அகாடமியில் போயிட்டு தான் இருக்குது. ஸோ கிளாஸஸ் ஜாயின் பண்ண விருப்பம் இருக்க நபர்கள் வந்து 7200400395 அல்லது 7200400398 என்ற நம்பருக்கு கால் பண்ணி உங்களுக்கு தேவையான டீட்டெயில்ஸை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. ஓகேங்களா? மறக்காமல் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்கக்கூடிய மெட்டீரியலை டவுன்லோட் பண்ணிட்டு படிக்க ஸ்டார்ட் பண்ணிடுங்க. ஏன்னா நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம் படிப்பது. ஓகேங்களா? ஸோ படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். Thank you.